ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
நடைமேடை 4க்கு வந்த சங்கமித்ரா ரயில் ஓடிச் சென்று உள்ளே விழுந்த இளைஞர். ஜோலார்பேட்டை ஸ்டேஷனில் திகில், அரண்டு அலறிய சக பயணிகள். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் ரயில் நிலையம் இயங்கி வருகிறது. தினமும் சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் மாதத்திற்கு கோடிக்கணக்கில் ரயில்வே நிர்வாகத்திற்கு வருமானம் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு முக்கிய மாநிலங்களை இணைக்கும் ரயில் நிலையங்களில் ஒன்றாக ஜோலார்பேட்டை இருந்து வருவதால் சென்னை, கோவை, கேரளா, பெங்களூரு ஆகிய மார்க்கங்களில் நாள்தோறும் 100க்கும் மேற்பட்ட ரயில்கள் ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் வழியாக இயக்கப்படுகிறது. ரயில் பயணிகள் பெரியோர் முதல் சிறியவர்கள் வரை எளிமையாக பிளாட்பாரங்களை கடக்க லிஃப்ட் வசதியும், எக்ஸலேட்டர் வசதி, தங்கும் அறை, கழிவறை வசதி, குடிநீர் வசதி, கேன்டீன் என அடிப்படை வசதிகளுடன் நவீனமயமாக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் எப்போதும் போல பயணிகள் வருகை இருப்பதால் பரபரப்பாகவே இருந்தது ரயில் நிலையம். கடந்த வெள்ளிக்கிழமை நடைமேடை 4இல் தானப்பூரில் இருந்து பெங்களூர் வரை செல்லும் சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து கொண்டிருந்தது. அப்போது 30 வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் திடீரென நடைமேடையிலிருந்து இறங்கி நடந்து வந்தார். பின்னர் விறுவிறுவென ஓடி சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். இதனை பார்த்து பயணிகள் அலறினர். சிலர் கண்ணீர் விட்டு அழுதனர். ரயில் சென்ற பின் பார்த்தபோது அவரது உடல் துண்டாகி நசங்கி போயிருந்தது. இந்த பதைப்பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் அவர் வடமாநிலத்தைச் சேர்ந்த நபராக இருக்கலாம் என போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. அவர் யார் என தெரிந்த பின்பே எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என காரணம் கண்டறிய முடியும் என கூறப்படுகிறது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இறந்தவர் யார், எந்த பகுதியைச் சேர்ந்தவர், எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ஜோலார்பேட்டை பகுதியை பரபரப்பாக்கியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.